இந்தியா தான் எங்களுக்கு முக்கியம், பாகிஸ்தானை கழற்றிவிட்ட ரஷ்யா மிக முக்கிய அறிவிப்பு. அதிநவீன ஜெட் என்ஜினை பாகிஸ்தானுக்கு ரஷ்யா வழங்க உள்ளதாக தகவல் வெளியானது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் போக்கு இருக்கும் நிலையில் ரஷ்யாவின் இந்த முடிவு பேசுபொருளானது. இதற்கிடையே இந்த தகவலை ரஷ்யா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்தியாவுடனான உறவே தங்களுக்கு முக்கியம் என்றும் இதுபோல் தங்களுக்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை என்றும் ரஷ்யா கூறியுள்ளது. கடந்த சில காலமாகவே புவிசார் அரசியலில் படுவேகமாக மாறி வருகிறது. ஒரு பக்கம் அமெரிக்கா இந்தியா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் நெருக்கம் காட்ட ஆரம்பித்துள்ளது. இதனால் இந்தியாவும் அதற்கேற்ப தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்துள்ளது.
இந்திய.
இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு பல காலமாகவே நீடித்து வருகிறது. அமெரிக்கா இந்தியா உறவுக்கு முன்பிருந்தே இந்தியா ரஷ்யா உறவு சிறப்பாக இருந்துள்ளது. பல நேரங்களில் ஐநாவில் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி துணையாக நின்றுள்ளது. இதன் காரணமாகவே இந்தியாவும் கூட பல நேரங்களில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக நிற்கிறது. உக்ரைன் மோதல் விவகாரத்தில் கூட மோதலை முடிவுக்கு கொண்டு வர பல முறை பிரதமர் மோடி வலியுறுத்தியிருந்தார். அதே நேரம் அந்த மோதல் விவகாரத்தில் பல நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தது. ஆனால் பழைய நட்பின் காரணமாக இந்தியா நடுநிலையான நிலைப்பாட்டையே எடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு ரஷ்யா தனது ஜெட் விமானங்களை வழங்கியுள்ளதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்திகள் வெளியானது. சீனாவிடமிருந்து பாகிஸ்தான் வாங்கிய JF-17 Thunder Block 3 போர் விமானங்களுக்காக ரஷ்யா தனது RD-93MA என்ஜின்களை வழங்குவதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்திகள் வெளியானது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் போக்கு நிலவி வரும் இந்த சூழலில் ரஷ்யா பாகிஸ்தானுக்கு என்ஜின் வழங்குவது சரியாக இருக்காது என பலரும் கேள்வி எழுப்பினர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி இதை கடுமையாக விமர்சித்து மோடி அரசின் வெளியுறவு கொள்கைகள் முழுமையாக தோல்வியடைந்து விட்டதையே இது காட்டுவதாகவும் இது தொடர்பாக உரிய விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் காங்கிரசின் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்திருந்தார். வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்ட பிறகும் கூட இதை தடுக்க முடியவில்லை என்றும் இந்த நிலையில்தான் வெளியுறவுத்துறை இருப்பதாகவும் அவர் விமர்சித்திருந்தார். இதற்கிடையே இந்த செய்திகளை ரஷ்யா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு RD-93MA என்ஜின்கள் வழங்குவது குறித்த செய்திகளை ரஷ்யா நிராகரித்து விட்டதாக சர்வதேச ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வட்டாரங்கள் அப்படியான எந்த ஒரு திட்டமும் இல்லை, ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே நீண்ட நட்புறவு இருக்கிறது, அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு முடிவை எடுக்க மாட்டோம் என்று தெரிவித்தனர். இந்தியாவுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் பாகிஸ்தானுடன் ஒத்துழைக்க மாட்டோம் என்றும் ரஷ்யா கூறியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை சீர்குலைக்க யாரோ சிலர் திட்டமிட்டு இதுபோன்ற செயல்களை செய்வதாகவும் ரஷ்யா திட்டவட்டமாக கூறியுள்ளது.